சீனியர் முன்னாலே சீனியர் வேலை பார்த்தேன். ரெண்டு மூணு படம் ஒர்க் பண்ணேன். வயசு கொஞ்சம் அவ்வளோதான் இருந்தாலும் அவர் வந்து என்ன அண்ணன் அன்போடு அவ்வளோ அவர் வந்து அந்த கன்னி பருவத்தை பொறுத்த வரைக்கும் அவர் நடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி அவருக்காக அவரை கூப்பிட்டு போய் ராஜேந்திர சார் இன்ட்ரடியூஸ் பண்ணி எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தது. ஆனால் வந்து அது ஏற்கனவே இந்த டைரக்டர் ராஜேஷை ஃபிக்ஸ் பண்ணி வார்த்தை கொடுத்ததுனால அந்த படத்தில் அவர் டைரக்டர் இல்லாமல் போச்சு.
மேடம் சொல்லுங்க மேடம்.
அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
இருக்கு மேடம்,
vijayakanth அவங்க வந்து இந்த படம் தான் உங்களுக்கு இல்லை, ஆனால் சினிமா இல்லைன்னு இல்லை, சினிமா உங்களுக்கு சாஸ்வதம், என்னைக்கு இருந்தாலும் தேடிட்டு வரும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொன்னாங்க. அதே மாதிரி கூடிய சீக்கிரம் எனக்கு வந்து எனக்கு வாய்ப்பு வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாரும் எல்லாமே வித்தியாசம் அப்படின்னா அதெல்லாம் சந்திச்சாரு.
ஆமா மேம், இப்போ அங்கே அங்கே வந்து சொல்லிடுறேன் மேம். இப்போ நான் இந்த வெளியே இந்த ஸ்டண்ட் யூனியன்லாம் வந்துட்டு இருந்தாங்க நடந்து, இந்த உள்ள வர சொல்கிறேன் மேம்.
அரசியலையும் நல்ல மனிதன் அப்படிங்கிற அந்த சிறப்பு அப்படிங்கிறது வந்து கடைசி வரைக்கும் இருந்திருக்கும். அது வந்து மற்றவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல முன்னுதாரணமாக இருந்திருக்கான், வழிகாட்டுதலாக இருந்திருக்கான். அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கை வந்து இருக்குது. அவர் பல ஒரு படம் பண்ணாலும் கூட இந்த ஒரு படத்தில் வந்து நிறைய விஷயங்கள் அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான சூழல் கிடைச்சது. அவருக்காக இவ்வளோ பேரும் இவ்வளோ உருக்கமாக வந்து அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னு பிரார்த்தனை பண்ணிருக்காங்க. நானும் குடும்ப சகிதமாக அவர் ஆத்மா சாந்தி அடையணுங்கிற பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அவங்க வீட்டோட அவங்க.
பார்த்திபன் அவர்கள். மரணம் எல்லாருக்கும் வரும். ஆனா அது இப்படிதான் வரணும். ஒரு மரணத்தின் போதுதான் ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்தாங்கிறதுக்கான அவ்வளவு அடையாளமும் அதுக்குள்ள இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு நடிகருக்கும் இருக்கிற ரசிகர்கள் மாறுபடுவாங்க. சில பேர் வந்து அந்த நடிப்பை ரசிச்சிருப்பாங்க, சில பேர் அந்த நடிகனுடைய அறிவை ரசிச்சிருப்பாங்க. ஆனா vijayakanth சாருடைய ரசிகர்கள் எல்லாருமே அநேகமா அவருடைய மனிதாபிமானத்துக்கு மட்டுமே அடிமைகளா இருப்பாங்க.
அந்த வகையில் நான் வந்து அவருக்கு தீவிர ரசிகன். இப்போ கைத்தட்டுற உங்க எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் vijayakanth சார் வந்து இன்னைக்கு அவர் அடக்கம் செய்ய போறது உங்களுடைய இதயங்களுக்குள்ளதான், நம்மளுடைய இதயங்களுக்குள்ளதான் நம்ம அடக்கம் செய்துக்க போறோம். அதனால அவர் நம்மளை பிரிந்து விட்டார் இல்லை, உடல் அளவுல பிரிந்து நம்ம மனதிற்குள்ள வரப்போறாரு. நம்ம செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்னன்னா, இன்னைக்கு அஞ்சலி செலுத்துறோங்கிற பேர்ல இன்னைக்கு ஒரு நாளோட இது விட்டுடாம அவர் செஞ்ச நல்ல காரியங்கள் எல்லாமே, அவர் நல்ல நல்ல காரியங்கள் செஞ்சதுங்கிறது அவர் பெரிய ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் நிறைய சம்பாதிச்சதுக்கு அப்புறம் இல்லை. அவர் சினிமாவுக்காக வாய்ப்பு தேடும்போது அந்த ரோஹிணி லாட்ஜ் டி நகர்ல இருக்கு, அங்க இருக்கும்போதே அவருக்கு இருக்கிற மிக குறைவான வசதிகளோட ஒரு பெரிய கேரியர் வரும். அதுலதான் எல்லாருக்கும் அவர் உணவு பரிமாறிட்டு சாப்பிடக்கூடிய ஒருத்தர். என்னுடைய முதல் படம் ஆரம்பம் காலையில ஆறு மணிக்கு தாடண்டார் நகர் சைதாப்பேட்டைன்னு ஒரு இடத்துல நாலு மணிக்கு ஷூட்டிங் முடிஞ்சு படுத்து காலைல ஆறு மணிக்கெல்லாம் என் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டாரு. காலையில் அவர் தான் என்னுடைய வாழ்க்கையோட ஒரு கிளாப் அடிச்சு ஆரம்பிச்சு வச்ச ஒரு மனிதர். இதை வந்து வாழ்நாள் பூரா நான் மறக்க முடியாது. இந்த மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அவர் எங்கேயோ ஒரு இடத்துல அவர் அவர் இருந்துகிட்டே தான் இருக்காரு. நான் அவருடைய துணைவியாருக்கு கூட நான் சொன்னேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, போன மாசமே சொன்னேன், நீங்க மனைவிங்கிறதை மீறி ஒரு தாயா மாறி ஒரு vijayakanth சாருக்கு ஒரு தாயாவே இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவங்க பாதுகாத்ததுனால தான் இந்த சோகம் நம்ம இவ்வளோ லேட்டாக வந்திருக்கு. இல்லாட்டி இந்த சோகம் நமக்கு என்னைக்கோ வந்திருக்கும். இப்போ நான் அவங்க கிட்ட அதை தான் சொன்னேன், அவங்களும் என்கிட்ட அதான் சொன்னாங்க, ஒரு தாயின்னு சொன்னீங்களே, தாய் மாதிரி பார்த்துக்கிட்டேன்னு சொன்னீங்களேன்ட்டு. அவ்வளோதான் முடியும் நம்மளால வந்து மனித சக்தின்றது அவ்வளோதான். அதை மீறி அவர் செய்த அந்த மனிதநேய பணிகளை நம்ம மீண்டும் தொடரணும். அது ஒன்று தான் நம்ம அவருக்கு செய்கிற அஞ்சலியாக இருக்க முடியும். நன்றி.
நீங்க சொன்னதுதான் அன்சாரி சொன்னார்.
ரமேஷ் கண்ணா பேசுங்கண்ணா, ஒரு ரெண்டு வாரம் உட்காந்துட்டு பேசுறீங்களா? ஒரு ரெண்டு வாரம் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திட்டு பேசுங்க. தலைவர் கேப்டன் கூட நிறைய திரைப்படங்கள்ல நடித்தவர். மரியாதை படத்திலையும் அண்ணன் நடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா மரியாதை படம் காரைக்குடியில ஷூட்டிங் நடக்கும்போது நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன், தலைவரே எங்களுக்கெல்லாம் சாப்பாடு பரிமாறினார். இனிமேல் அந்த மாதிரி ஒரு நடிகரை நம்ம பார்க்கவே முடியாது, ஒரு ஹீரோவை நம்ம பார்க்கவே முடியாது. எனக்கு அண்ணனுக்கெல்லாம் எங்க கேப்டன் ரமேஷ் கண்ணா அவர்கள்.
கேப்டன் அவர் வந்து அவர் எங்களுக்கு கேப்டன், சினிமாக்கே அவர் கேப்டன். எல்லா விஷயத்துலையும் அவர் வந்து யாராக இருந்தாலும் எளிமையாக பழகுவார். ஒரு சாதாரண ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருந்தாலும் சரி, லைட்மேனாக இருந்தாலும் சரி. நான் ஒரு உதவி இயக்குநராக இருந்தேன். தர்ம சக்கரத்தை கூட கோ டைரக்டர் ஒர்க் பண்ணேன், அசிஸ்டன்ட் டைரக்டர் அந்த படத்தில். அப்போவே அவர்கிட்ட அன்பாக பேசுவார், பழகுவார். அதே மாதிரி அதுக்கப்புறம் நிறைய சாதனைகள் செஞ்சுருக்கிறார். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நடிகர் சங்கம் கடன் அடைச்சதாகட்டும், எதாக இருந்தாலும் உள்ளே உள்ளே வச்சு வெளியே ஒன்று பேச மாட்டார், நேரடியாக கேட்பார். கஜேந்திரா படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட நான் கேட்டேன், அண்ணே நான் உங்கள் கட்சியில் சேர்ந்துடுறேன். இப்போ சொன்னார், எதுக்கு வரேன், என் கட்சியில் வந்தால் மாற்று கட்சி ப்ரொடியூசரோ நடிகரோ கூட போகிற தயங்குவாங்க, நீ இரு, உனக்கு என்ன பிரச்சனை என்னை வந்து பாரு. அது வாய் வார்த்தை இல்லை. எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நமக்கு ஒரு ஒரு ப்ரொடியூசர் ஏதாவது ஒன்று தரல, ஏதாவது காசு இருந்தால் அண்ணா இது மாதிரி ஆயிடுச்சுன்னா உடனே ஃபோன் பண்ணி நேரடியாக பேசி அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுவார். நடிகர் சங்கம் கடன் அடைச்சார், எவ்வளோ விஷயங்களை செஞ்சுருக்காரு. நெய்வேலிலாம் நாங்கள் போகும்போது அவர் தான் நாங்கள் பஸ் ஏற்றி விடணும். ஆனால் அவர் எங்களை பஸ் ஏற்றி விட்டு சாப்பிட செய்வார். அப்படின்னு ஒரு மனிதரெல்லாம் போயிட்டார். அது அரசியல், நான் சினிமாவுக்கு மட்டும் இல்லை, அரசியலுக்கு ஒரு மாபெரும் இழப்பு தான் அது. ஏன்னா அவ்வளோ ரசிகர்கள் மேலே தொண்டர்கள் மேலே அவ்வளோ பக்தி வச்சுருந்தார். கேப்டன் டிவியில் நான் ப்ரோக்ராம் பண்ணுவேன் ஒரு ஊராக போய் அப்படியே கொண்டாடிடுவாங்க. அந்தந்த ஊர் மக்கள் தொண்டர்கள், அவருடைய தொண்டர்கள்லாம் வந்து அப்படியே கொண்டாடிடுவாங்க. அந்த பாசமெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரில. அதே மாதிரி அந்த அம்மாவும் சரி, மேடம் சரி, சுதி எல்லாருமே சரி, நான் ரோட்டில் சும்மா இளநீ சாப்பிட்டுட்டு இருப்பேன். காரை நிறுத்தி கண்ணாடி இறக்கி என்ன பிரச்சனை அப்படி இல்லை, நான் உடனே இளநீ தான் சாப்பிட்றேன்னு. அந்த மாதிரி எங்கே இருந்தாலும் மற்றவங்களாம் கண்டுக்காமல் போவாங்க. கண்டுக்காமல் எல்லாரையும் நம்ம ஜன
முதல் கார்டை வழங்கியவர் கேப்டன் அவர்கள்தான். அன்றிலிருந்து அவர் பெரிய திரை என்று மட்டுமல்ல, எந்த துறையாக இருந்தாலும் அவர் எல்லோருக்கும் ஒரு தூணாக அரணாக இருந்து ஒரு உதவுகின்ற உன்னதம் மடம்படு படைத்த தலைவர். எங்களுடைய சின்னத்திரை நடிகர் சங்கத்திற்கு எந்த பிரச்சனையானாலும் முன்னின்று அவர் நடத்தியதெல்லாம் இப்பொழுது என்னால் நினைத்து பார்க்கும்பொழுது மனது மிகவும் வேதனையாக இருக்கிறது.
அவருடைய பெரிய விஷயம் என்னன்னா, அவர் சின்ன நடிகர் பெரிய நடிகர் அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாரையும் ஒரே மாதிரியாக பார்க்கக்கூடிய ஒரு மனது படைத்தவர். அதாவது ஷூட்டிங் போனால் கூட அவர் ஒரு பெரிய ஹீரோ அப்படின்னு நினைச்சு அவர் ஒரு கார்லேயோ இல்லை எங்கேயோ ஓரமெல்லாம் நிற்க மாட்டார். மக்கள் மத்தியிலே நடமாடிக்கொண்டு அவர்களை விசாரித்து அவர்களுடைய கஷ்ட நஷ்டங்களை போக்குகின்ற ஒரு மனித நேயம் பிடித்த தலைவர். எந்த இடத்துல எந்த பிரச்சனையாலும் அவர்கிட்ட போய் சொன்னால் உடனே அதை செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர். அவருடைய கேப்டன் டிவி துவங்கப்பட்ட காலத்தில் என எங்களுடைய சின்னத்திரை நடிகர் சங்க அழைப்பு வந்தது. நாங்கள்லாம் சென்றிருந்த பொழுது அவர் எங்களுக்கு கொடுத்த அந்த வரவேற்பும் அந்த மரியாதையும் எங்களால் இன்று வரை மறக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவன், மனித நேயமிக்க தலைவன், ஏழை பங்காளன், இரக்க மனம் குடைத்த தலைவன். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை இழந்தது ரொம்ப சிரமம். இது கலை உலகிற்கு மட்டுமல்ல, அரசியல் உலகிற்கு மட்டுமல்ல, நம் தமிழ் மக்களுக்கு இது ஒரு பெரிய இழப்பு. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நாம் இழந்திருக்கிறோம். அவர் இந்த இழப்பு வந்திருக்கவே கூடாது. என்னவென்று புரியவில்லை, என்ன சொல்வதென்று தெரியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு மனித மேக நேயமிக்க தலைவனை நாம் இழந்து தவிப்பது ரொம்பவும் மனதிற்கு வேதனையாக இருக்கிறது. அவர்கள் தொண்டர்களுக்கும், நானும் அதில் ஒரு தொண்டன் தான், எங்களை போன்ற தொண்டர்களுக்கும் எல்லோருக்கும் குடும்பத்தை சார்ந்த அவங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்வது என்று தெரியவில்லை. எங்களுடைய சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் சார்பிலே மீண்டும் மீண்டும் எங்களுடைய மனம மனசு கஷ்டமான எங்களுடைய இறுதி அஞ்சலியை செலுத்தியிருக்கிறோம். நன்றி.
தலைவர் கேப்டனை பற்றி சில நினைவுகள். சின்னத்திரை நடிகர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட், டிவி தொகுப்பாளர் சேது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபோனில் பேசுகிறார், தலைவரை நான் பார்க்கணும், கேப்டனை பார்க்கணும் அப்படின்னு. ஆனால் இந்த நிலைமையில வந்து அவர் பார்க்கிறார். ஒரு சில நினைவுகள் சேது அவர்கள்.
எங்கள் அன்புக்குரியவர் எல்லோரும் சொல்லியிருப்பாங்க அவர் எவ்வளோ உதவி செஞ்சார்னு. நான் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்டு, மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு. அவரை மாதிரி பேசியே நான் நிறைய சம்பாரிச்சிருக்கேன். அதே மாதிரி அவருடைய நிறைய படங்கள், நான் என்னுடைய படங்கள்லாம் வந்து எனக்கு பர்சனலாக போய் எனக்கு பணம் வரலை அப்படின்னா அவர் அது வந்து நான் ஒரு சாதாரண சின்ன ஆர்டிஸ்ட் தான், அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து எனக்காக வந்து அந்த பணத்தை வாங்கி கொடுத்துருக்காரு. டப்பிங்லேயும் சரி.
இங்கே இருக்கிற எல்லாருக்குமே வந்து அவர் ஒரு சக நடிகராக பழகியிருப்பாங்க, கூட நண்பராக பழகியிருப்பாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் அவரை ஒரு முறை கூட பார்த்தது கிடையாது. ஆனால் அவர் மாதிரி ஒரு மனிதரோட ஒரு நாள் கூட நம்ம வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குது எனக்கு. எப்படியாவது அவரை பார்த்துடணும். இன்றைக்கி கூட காலையில் ஃப்ளைட் பிடிச்சி இங்கே வந்து இறங்கி ஓடி வந்த காவல்துறை நண்பர்கள் ஒவ்வொருத்தவங்களா நீங்கள் போங்க, பயப்படாதீங்க, பார்க்கலாம் அண்ணனை அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ தூரம் நாங்கள் ஓடி வந்திருக்கோம். இப்போ நான் என்ன அவர்கிட்டேருந்து கற்றுக்கிட்ட ஒரே ஒரு விஷயம், எவ்வளோ சம்பாதிச்சாலும் தனக்கு த குடும்பத்துக்குன்னு வச்சுக்காம அடுத்தவர்களுக்கு கொடுத்தே சிவந்த கரம் அந்த கரம் மட்டும்தான். இதெல்லாம் நாங்கள் இன்னைக்கு கற்றுக்குறோம். இன்னைக்கு சின்ன சின்னதாக நாங்கள் உதவி பண்ணுறோன்னா அந்த மலை ஒரு பெரிய மலை அங்கே படுத்திருக்கு, அவர் போட்டது தான். நிறைஞ்ச மனசுக்காருங்கிறது அவருக்கு மட்டும்தான் பொருத்தமாக இருக்கும். இன்னைக்கு இங்கே பார்க்குறத விட ஊர்களில் நிறைய பேர் டிவி முன்னாடி உட்காந்து அவர் முகத்தை இன்னைக்கு தான் கடைசியாக பார்க்க போகிறோன்னு டிவியை கூட அமர்த்தாமல் உட்காந்துருக்காங்க. இவ்வளோ லட்சம் பேரை அவர் சம்பாதிச்சிருக்காரு. கண்டிப்பாக அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பம் இந்த இழப்புலேருந்து வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டம். அண்ணியாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அவருடைய வழிகாட்டுதல் மூலமாக அவங்க என்றைக்குமே அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத நான் அந்த இடத்துல கேட்டுக்கிறேன். அண்ணனை இன்னைக்கு நான் பா இன்னைக்கு அவர்கிட்ட வந்து நான் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன். இன்னையிலேருந்து இல்லை, நாங்கள் கொஞ்ச நாளாக நான் பண்ணுற விஷயம் அடுத்தவர்களுக்கு உதவி, இன்னும் அண்ணன் வழியில் நிறைய உதவி செய்வேன் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நன்றி.
ஃபிக்ஸ் பண்ணி வார்த்தை கொடுத்ததுனால அந்த படத்தில் அவர் நடிக்க முடியாமல் போச்சு. அது எனக்கு என்றைக்குமே சினிமா இருக்கிற வரைக்கும் அவருடைய பெயர் வந்து அதை விட அவருடைய மனிதாபிமானம், நல்ல மனிதன் அப்படிங்கிற அந்த சிறப்பு அப்படிங்கிறது வந்து.
கேப்டனை பத்தி சில நினைவுகள் திரைப்பட இயக்குனர் நடிகர் அண்ணன் பார்த்திபன் அவர்கள்.